துவாவுக்கு ஹிஜாபத்து கிடைக்கக்கூடிய, துவா ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற, எந்த நேரத்திலும் இறைவன் அந்த துவாவை தவிர்க்காமல் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற 12 நேரங்கள் இந்த வெள்ளிக்கிழமையில் இருக்கிறது. அதிலும் நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய, நாம் மதிப்பும் சிறப்பும் கொடுத்து பார்க்க வேண்டிய ஒரு நேரமும் இருக்கிறது. இந்த ஒரு நாளில் நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இருக்கிறது. நாம் ஓத வேண்டிய சில திக்ருகள் இருக்கிறது. ஓத வேண்டிய சில சூறாக்கள் இருக்கிறது. நாம் மதிப்பு கொடுத்து முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க வேண்டிய சில நேரங்கள் இருக்கிறது. அந்த நேரங்கள் எதெல்லாம், நமக்கு கிடைக்கக்கூடிய சிறப்புகள் என்ன, நமக்கு இறைவனிடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அருட்கொடைகள் என்ன, இதெல்லாம் உங்களுக்கு தெரிந்துனா அந்த நேரத்தை நீங்கள் கண்டிப்பாக இழந்து விட மாட்டீங்க, நிசாரமாக விட்டு விட மாட்டீங்க. மகானான ஹிளிர் நபி அலைஹிஸ்ஸலாம் நமக்கு கற்றுத்தந்த ஒரு திக்ர் இருக்கிறது. இந்த திக்ரை நீங்கள் ஓதி இறைவனிடத்தில் என்ன ஒரு தேவை கேட்டாலும் இறைவன் அதை தராமல் இருக்க மாட்டான். இதை நமக்கு பகிர்ந்து தந்ததும் கற்றுத்தந்ததும் ஹிளிர் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவங்க கற்றுத்தந்த அந்த திக்ர் எது, அதையும் இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் நம்ம தெரிந்து கொள்வோம். இன்றைய தினத்தில் அதை ஓதுவதற்கும் இறைவன் நமக்கு பாக்கியம் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா. அஹூது பி கலிமாத்துல்லாஹி தம்மாத்தி மின் குல்லி ஷைத்தானின் வஹாமா வ மின் குல்லி ஐனின் லாமா. இறைவன் நமது அமல்களை எல்லாம் ஏற்றுக்கொள்வானாக. நம்மிடத்திலிருந்து வந்த சிறிய பெரிய எல்லா தவறுகளையும் அல்லாஹு தாலா மன்னித்து நமக்கு பொருத்தம் தருவானாக. புனிதமான ஒரு வெள்ளிக்கிழமை, அதிகமான சிறப்புகள், அதிகமான மகத்துவங்கள், நிறைய அருட்கொடைகளால் நிறைந்த ஒரு தினமாகும் இந்த வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமையின் மகத்துவத்தை நிறைய நிறைய நம்ம கேட்டிருக்கிறோம். இந்த வெள்ளிக்கிழமையின் மகத்துவத்தை நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நிறைய நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க. சஹாபாக்கள், இமாம் அப்படி ஒவ்வொருவரும் நிறைய மகத்துவம் நிறைந்த ஒரு தினமாகும் வெள்ளிக்கிழமைன்னு அப்படின்னு சொன்ன ஒரு நாளாகும் இது. அந்த ஒரு தினத்தில் தான் மனிதனாக நம்மை கூட படைத்தது அந்த வெள்ளிக்கிழமையில தான். இந்த ஒரு தினத்துல தான் இறைவனுடைய ரஹமத்தான ஒரு மழையை அல்லாஹு தாலா பொழிய செய்தான் இந்த பூமியில். இப்படி தொடங்கி சொல்லிக்கொண்டே போகலாம், அதிகமான அருட்கொடைகள் உண்டு. ஆனால் இந்த தினத்தில் நாம் மதிப்பும் முக்கியத்துவம் சிறப்பும் கொடுக்காத சில விஷயங்களால் நமக்கும் நமது வீட்டிலும் அதிக பிரச்சனைகளை கொண்டு தரக்கூடிய, அது நமது வாழ்க்கையில் பல சிரமங்களை கொண்டு சேர்ப்பதற்கு காரணமாக இருக்கும். அதனாலேயே இந்த ஒரு வெள்ளிக்கிழமையில் நாம் சிறப்பு கொடுத்து நாம் மதிப்பு கொடுத்து பார்க்க வேண்டிய சில நேரங்கள் இருக்கிறது. இந்த ஒரு நாளில் நாம் செய்ய வேண்டிய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய சில இபாதத்துகள் உண்டு. இந்த தினத்தில் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய சில சூறாக்கள் இருக்கிறது. இந்த ஒரு நாளில் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய சில திக்ருகள் இருக்கிறது. இந்த ஒரு தினத்தில் நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய சில சலவாத்துகள் இருக்கிறது. இந்த ஒரு நாளில் நாம் செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்கிறது. இந்த ஒரு நாளில் அந்த ஒரு பக்கத்தில் கூட நம்ம செல்லக்கூடாது, அப்படிப்பட்ட சில விஷயங்களும் இருக்கிறது. இப்படி தொடங்கி பல காரியங்களை நாம் கவனிக்க வேண்டும், பல விஷயங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். இந்த அளவுக்கு டீட்டெயிலாக தெளிவாக நமக்கு கற்றுத்தந்த மற்றொரு நாளை பற்றி நம்ம பார்க்க முடியாது. அதனாலே இன்னைக்குள்ள இந்த நாளில் நமது வாழ்க்கையில் நாம் செய்ய வேண்டிய, நாம் ஓத வேண்டிய சில திக்ரு, சில சூரா, சில சலவாத்து, சில குரான் ஆயத்து, இவையெல்லாம் நாம் மற்றொரு நாளில் ஓதுவதால் கிடைக்காத ஒரு நன்மை இந்த நாளில் நமக்கு கிடைக்கிறது.
அந்த அற்புதமான சில விஷயங்களை, சில திக்ருகளை, சில சூறாக்களை இன்னைக்கு நம்ம படிப்போம். இறைவன் அதற்கு தௌஃபீக் புரிவானாக. இந்த வெள்ளிக்கிழமையின் மகத்துவத்தை எடுத்து சொல்லி மகான்கள் கூறுகிறாங்க, இன்னஃபி யௌமல் ஜுமாத்தி, இந்த புனிதமான வெள்ளிக்கிழமையில 12 நேரங்கள் இருக்கிறது. ஒன்னல்ல, இரண்டல்ல, 12 நேரங்கள் இருக்கிறது. இந்த நாளின் ஒரு சிறப்பு என்ன? மற்ற நாட்களில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தை போல உள்ள சிறப்பா? அப்படி கிடையாது. ஒரு சிறப்பு இருக்கிறதுனால தானே அந்த நேரங்களை எடுத்து எண்ணி சொல்லியிருக்காங்க. லா எஜுது ஃபீஹா அபுது முஸ்லிமா, அதாவது எந்த ஒரு முஸ்லிமானவனும் அந்த நேரத்தை கடந்து விட மாட்டான். எப்படின்னா, எஸ்ஹாலுல்லாஹ ஷேயன், அதாவது அந்த நேரத்தில் அவன் அந்த துவாவுக்கு ஹிஜாபத்து கிடைக்கக்கூடிய அந்த நேரமும் அவனுடைய பிரார்த்தனையும் ஒன்று சேர்ந்தால் அந்த அவனுடைய துவாவுக்கு ஹிஜாபத்து கிடைக்காமல் அது தட்டி விட மாட்டான் இறைவன் அப்படின்னு. அப்போது இந்த புனிதமான வெள்ளிக்கிழமையில ஒரு 12 நேரங்கள் இருக்கிறது. அந்த நேரங்கள் எதுன்னு நமக்கு தெரியுமா? நாம் யாருக்குமே அது எதுன்னு தெரியாது. நாம் ஒருவேளை அது மொபைல் யூஸ் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரமாக இருக்கலாம், அல்லது மற்றொருவர் கூட நாம் விளையாட்டாக பேசி கொண்டிருக்கக்கூடிய நேரமாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது ஒரு காரியத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்போம் அந்த நேரத்திலாக இருக்கலாம். அப்போ நம்மை விட்டு செல்லக்கூடிய அந்த நேரம் எதுன்னா துவாவுக்கு ஹிஜாபத்து கிடைக்கக்கூடிய நேரம். அப்போ அந்த 12 நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தையாவது நம்ம யூஸ் பண்ண வேண்டும். அப்போ மகான்கள் அந்த நேரங்கள் எதுன்னு நமக்கு தெளிவாக கற்றுத்தரவில்லைனாலும் சில அடையாளங்கள் நமக்கு அவங்க காண்பித்து தந்திருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அதையும் இந்த வீடியோவில் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அப்போ அதை கவனித்து அந்த நேரத்துக்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்போம். நிறைய தேவை உள்ளவர்கள் தான் நாம் ஒவ்வொருவரும். நிறைய கமாண்டை நான் பார்க்கிறேன். சகோதரி நோயால் ரொம்ப பாதித்திருக்கிறேன் அப்படின்னு, கடன் சுமையால் அதிக ஒரு கஷ்டத்தில் இருக்கிறேன் என்று, அதே போல பிள்ளைகளுடைய விஷயத்த சொன்னவர்கள் உண்டு. அப்படி தொடங்கி நிறைய சிரமங்கள். அப்போ இதெல்லாம் நமது தேவைகள், நமது துனியா தேவைகள். அடுத்தது ஆகிபத்துக்கு வேண்டி துவா செய்யக்கூடியவர்கள் உண்டு. தன்னுடைய பாவங்கள் எல்லாம் பொறுத்து கிடைப்பதற்கு வேண்டி துவா செய்யுங்கள் சகோதரி அப்படின்னு சொன்னவர்கள் உண்டு. மரணமடைந்த தந்தைக்கு வேண்டி துவா செய்ய சொன்னவர்கள் உண்டு. அப்படி தொடங்கி இந்த துனியாவுக்கும் ஆகிரத்துக்கும் வேண்டி துவா செய்ய சொன்னவர்கள் நிறைய பேர் உண்டு. நமக்கு எந்த ஒரு மூமீனுக்கும் இரண்டுமே தேவைதான். ரப்பனா அத்தினா ஃபித்துன்யா ஹசனா ஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வகினா அதாபன்னார். எந்த ஒரு மோமீனுக்கும் துனியாவிலும் ஹசனத் என்பது வேண்டும், ஆகிரத்திலும் ஹசனத் வேண்டும். இதை நாம் அடைவதற்கு நமது கண் முன்னாடியே வழிகளும் இருக்கிறது. ஆனால் அதை செய்வதற்கு நமக்கு நேரம் இல்லை. அதனால இறைவன் நாம் ஒவ்வொருவருக்கும் நமது நேரத்தில் பரக்கத்து செய்வானாக. அப்போ இந்த ஒரு வெள்ளிக்கிழமையை ஒரு நாளும் நம்ம இழந்து விடக்கூடாது, நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. இந்த 12 நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்திலேயாவது இறைவன் நமது துவாவை கபூல் செய்தால் நமது தேவை என்பது நிறைவேறி கிடைக்கும், நமது கடன் என்பது அடைந்து கிடைக்கும். இறைவன் அதற்கு தௌஃபீக் புரிவானாக.
இனி மகானான ஹிளிர் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த ஒரு நாளில் நாம் முக்கியத்துவம் கொடுத்து செய்ய வேண்டிய சில திக்ருகளை கற்று தந்திருக்காங்க. பெரிய திக்ரு இல்லை, சின்ன திக்ரு தான். ஆனால் இதை சொல்ல வேண்டிய சில முறைகள் உண்டு. அவங்க நமக்கு கற்றுத்தந்த ஒரு திக்ர், இறைவனுடைய ஒரு இஸ்மை ஓதி இறைவனிடத்தில் நாம் துவா செய்யலாம் என்று. நமது கல்பில் நிறைய தேவைகள் இருக்கும், அதையெல்லாம் இறைவனிடத்தில் கூறி நாம் துவா செய்யலாம். அதற்கு ஹிஜாபத்து கிடைக்க வேண்டும் என்றால் நீங்க இந்த இஸ்மையும் சேர்த்து துவா செய்யுங்கள் என்று. அப்படியானால் உங்களுக்கு கண்டிப்பாக பதில் கிடைக்கும் என்று நமக்கு கூறியது ஹிளிர் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த இஸ்மை எதுனா, இன்றைய தினத்தில் வெள்ளிக்கிழமையில் அசருடைய தொழுகைக்கு பின் முஸ்தகிபிலன், கிபிலாவை முன்னோக்கி அமர்ந்து, அதாவது நீங்க அசர் தொழுகையை தொழுகின்றீங்க, அசர் தொழுத பிறகு அதே அமர்வில் கிபிலாவை முன்னோக்கி அமர்ந்து யா அல்லாஹு யா ரஹ்மான், யா அல்லாஹு யா ரஹ்மான் என்கிற இந்த ஒரு திக்ரை 100 தடவை. அப்படி எதுவரை ஓத வேண்டும் என்றால் சூரியன் மறைவது வரைக்கும் நம்ம ஓத வேண்டும். அசருடைய தொழுகைக்கு பிறகு ஆரம்பித்து சூரியன் மறையும் வரை நாம் ஓத வேண்டும். அசரிலிருந்து சூரியன் மறையும் வரை நமக்கு ஓத முடிந்தால் அது சிறப்பானது. இனி உங்களுக்கு அந்த வகையில் ஓத முடியவில்லை என்றால் நீங்க சூரியன் மறைவதற்கு முன்னதாக அந்த கடைசி நேரத்தில் அழகான ஒரு ஒலு செய்து கொண்டு கிபிலாவை முன்னோக்கி அமர்ந்து ஒரு 100 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். இன்னும் நமது ஹிளிர் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, அந்த அடியான் அதே அமர்விலிருந்து அவனுடைய துனியாவுடைய ஒரு தேவை, அது கடன் அடைவதற்காக இருக்கலாம், அல்லது கல்யாணம் ரெடியாக வேண்டும், அல்லது ஒரு அழகான ஒரு சாலிகான பிள்ளையை பெற்றெடுக்க வேண்டும் என்று, அல்லது இருக்கக்கூடிய சிரமங்கள் எல்லாம் ஒன்று விலக வேண்டும், அப்படி என்ன ஒரு தேவையாக இருந்தாலும் துனியாவுடைய எந்த ஒரு தேவையும் அந்த அடியானுக்கு கேட்கலாம், அல்லது ஆகிரத்தில் உள்ள எந்த ஒரு தேவையும் அவனுக்கு கேட்கலாம். அப்படியானால் அஹ்த் அல்லாஹு ஐயா, அல்லாஹு தாலா அந்த அடியானுக்கு அவனுடைய அந்த தேவைகளை பூர்த்தி செய்து கொடுப்பான் அப்படின்னு நமக்கு கற்று தந்திருக்காங்க மகானான ஹிளிர் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அசருக்கு பின் மஹரிப் வர வேற எந்த வேலையும் இல்லை, எனக்கு இருந்து ஓதலாம் அப்படின்னு உள்ள ஒரு நிலை உங்களுக்கு இருந்தால் முழுவதுமாக இருந்து ஓதுங்கள். நமது பிள்ளைகளுடைய ஒரு உயர்வுக்காக, நமது காரியங்கள் எல்லாம் ஒன்று எளிதாக நடந்து கிடைக்க, நமது கடன் எல்லாம் ஒன்று அடைந்து கிடைக்க, அதெல்லாம் கேட்பதற்கு இந்த வெள்ளிக்கிழமை நம்ம கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்தால் இறைவனும் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எடுத்து நமக்கு சிறப்பித்து கற்றுத்தந்த வெள்ளிக்கிழமைக்கு முக்கியத்துவம் கொடுத்த அந்த நன்மையும் நமக்கு கிடைக்கிறது. இறைவனுடைய ஒரு திருநாமத்தை ஓதுகின்ற அந்த நன்மையும் நாம் அடைகின்றோம். நமது தேவைகள் ஒன்று நிறைவேறி கிடைக்கும். அல்லாஹு தாலா கண்டிப்பாக நமக்கு பிரதிபலன் வழங்குவான். இனி அதே போலவே நாம் ஓத வேண்டிய நமக்கு பிரதிபலனை கொண்டு தரக்கூடிய மகத்தான மற்றொரு இபாதத்து, எந்த ஒரு சிறு குழந்தைக்கும் தெரியக்கூடிய ஆயத்தான பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். இந்த வெள்ளிக்கிழமையில் இன்றைய நாளில் இந்த ஒரு ஆயத்தை ஏதாவது ஒரு நேரத்தில், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஏதாவது ஒரு நேரத்தில் 100 தடவை பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் இந்த ஆயத்தை 100 தடவை ஓதுவதற்கு அதிக நேரம் ஒன்றும் தேவையில்லை. அப்படி அந்த அடியான் ஓதினால் அவனுக்கு சிரமங்களை தரக்கூடிய விஷயங்களோ, அவனுக்கு சிரமங்களை கொண்டு சேர்க்கக்கூடிய கண் திருஷ்டி, சிஹ்ரு, செய்வினை எதுவுமே அந்த அடியானை பாதிக்காது அப்படின்னு மகான்கள் கற்று தந்திருக்காங்க. இனி அடுத்த இபாதத்து மன் கால இஸ்முல் மலிக். எந்த ஒரு அடியானாவது இறைவனுடைய அல் மலிக் என்கிற இஸ்மை ஓதினால், அதாவது யா மலிக் யா யா மலிக் யா அல்லாஹ் என்கிற இந்த திருநாமத்தை ஒரு அடியான் இந்த வெள்ளிக்கிழமையில் ஓதினால் எத்தனை தடவை? திஸ்க மராத்தின் நிறைய தடவை ஓத வேண்டாம், 9 தடவை. அப்படி 9 தடவை ஓதினால் அந்த அடியானுக்கு மக்களிடையில் ஒரு உயர்வை இறைவன் ஏற்படுத்துவான். அவனுடைய பதவி என்பது, அவனுடைய மதிப்பு என்பது உயரத் தொடங்கும். அவனுக்கு ஒரு ஐஸ்வர்யத்தை அல்லாஹு தஆலா ஏற்படுத்துவான். அதாவது ஜனங்களிடத்தில் போய் கை நீட்டி நிற்க வேண்டிய ஒரு நிலை வராது. யாரிடத்திலும் சென்று கடன் வாங்க வேண்டிய நிலை வராது. யாரிடத்திலும் தலை குனிந்து நிற்க வேண்டிய ஒரு நிலை வராது. இறைவன் அந்த அடியானுக்கு பரக்கத்துடைய, ஐஸ்வர்யத்துடைய, ரஹமத்துடைய வாசல்களை திறந்து கொடுப்பான். கடன் சுமையினால் பாதிக்கப்பட்டு மூழ்கி இருக்கக்கூடியவங்க உண்டு, வேதனைகளால் நிறைந்திருக்கக்கூடியவங்க உண்டு. என்னுடைய சவுண்டை கேட்கக்கூடிய எந்த சகோதரியும் சகோதரனும் இதை இன்றைய தினத்தில் ஓதுவதற்கு ஒன்று தயாராகி விடுங்கள். இதை உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, உம்மாவுக்கு, வாப்பாவுக்கு, மனைவிக்கு, கணவனுக்கு, அப்படி எல்லாருக்குமே பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் இதை ஓதிக்கொள்ளட்டும். கண்டிப்பாக இந்த ஒரு நாளுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இறைவனுடைய யா மலிக் யா அல்லாஹ் என்கிற இந்த திருநாமத்தை வெறும் 9 தடவை நாம் ஓதும் போது அவனுடைய காரியங்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா விசாலமாக்கி கொடுக்கின்றான். இனி மற்றொரு விஷயத்தை நான் இந்த இடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். இதை செய்வதற்கு உங்களுக்கு கொஞ்சம் நேரம் தேவையானது. இதை ஓதுவதற்கு நேரம் தேவை. ஆனால் அவன் இதை ஓதினால் அவனுடைய இந்த ஜுமாவிலிருந்து வருகின்ற அடுத்த ஜுமாவுக்குள், அடுத்த jumma வரைக்கும் அல்லாஹு தாலா அந்த அடியானுக்கு சம்பாத்தியத்தில், பணத்தில் எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டான். நான் இதை சொல்வதற்கு காரணம், நமது இந்த சம்பாத்தியத்தில் நமக்கு பிரச்சனை வருவதற்கு நாம் நினைக்கக்கூடிய நேரத்திலாக இருக்காது, நாம் எதிர்பார்க்காத நேரத்தில் தான் நமக்கு வந்து நிற்கும். அதாவது நமக்கு இப்போ எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. திடீரென்று நமது குடும்பத்தில் மனைவிக்கோ பிள்ளைக்கோ ஏதாவது ஒரு நோய் வந்து நிற்கும். ஹாஸ்பிட்டலில் கொண்டு போயாச்சு, அது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இருந்திருக்காது. ஒரு சின்ன காய்ச்சலாக இருக்கும். ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டரை பார்த்தா டாக்டர் சொல்லுவாங்க, செக் பண்ண வேண்டும், இந்த டெஸ்ட் எடுக்க வேண்டும் என்று. இறைவன் நாம் ஒவ்வொருவரையும் பாதுகாப்பானாக. நாம் எடுத்த அந்த பிளட் டெஸ்டுடைய ரிப்போர்ட் வருது, அந்த நேரத்தில் நமக்கு நெகட்டிவாக இருக்கிறது. அதாவது ஏதாவது லிவருடைய பிரச்சனையாக வரலாம், அல்லது கிட்னியுடைய பிரச்சனையாக வரலாம். அதனுடைய சிம்டம் தான் இந்த காய்ச்சல் அப்படின்னு வந்து நிற்கும் போது நாம் அதற்கு செலவழிக்க வேண்டியது பல லட்சங்களாக இருக்கும். அதாவது நாம் இருக்கக்கூடிய இந்த காலம் என்பது கோடிக்கணக்குக்கு மருந்துக்கு செலவாகக்கூடிய ஒரு காலமாகும். 18 கோடி ஒரு இன்ஜெக்ஷனுக்கு, அந்த மாதிரிப்பட்ட ஒரு நியூஸும் நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ சம்பாத்தியத்தில் ஒரு திடீரென்று ஒரு நெருக்கமோ, திடீரென்று நமக்கு ஒரு சிரமத்தை கொண்டு நிற்கக்கூடியது, அது வந்து வருவதற்கு ரொம்ப தாமதமாகாது, திடீரென்று வந்து நிற்கும். அப்போ எந்த நேரத்திலும் நாம் இறைவனிடத்தில் துவா செய்ய வேண்டும். இறைவா, இதையெல்லாம் தந்து எங்களை நீ சோதிக்காதே என்று. நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு துவாவை அந்த அடியான் வெள்ளிக்கிழமையில் அவன் ஓதினால் அடுத்த வெள்ளிக்கிழமை வர சம்பாத்தியத்தில் இறைவன் அவனுக்கு எந்த சிரமத்தையோ, எந்த நெருக்கத்தையோ, எந்த கஷ்டத்தையோ, எந்த பயப்படக்கூடிய விஷயத்தையோ எதுவுமே இறைவன் கொடுக்க மாட்டான். மன் கரஆ பகத சொலாத்து jumma, எந்த ஒரு அடியானாவது jumma தொழுகைக்கு பிறகு, இப்போ ஒவ்வொரு சகோதரியும் கேட்பாங்க, அப்போ நாங்கள் எந்த நேரத்தில் ஓத வேண்டும் என்று. சகோதரிகள் லொஹருடைய தொழுகைக்கு பிறகு இதை செய்யலாம்.
குல் ஹு அல்லாஹு அஹது என்று தொடங்கக்கூடிய அந்த சின்ன சூறாவை மெஹத்த மரத்தின் 100 தடவை ஒரு அடியான் அதே அமர்விலிருந்து ஓதுகிறான். குறைந்த நேரம் போதுமானது. பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹு அல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் எலிது வலம் யூலது வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். நொடிகளில் ஓதி முடிக்கக்கூடிய சூறாவாகும். இப்படி அந்த அமர்விலிருந்து 100 தடவை ஒரு அடியான் ஓதினால், அதன் பின் அந்த அடியானுக்கு தெரிந்த ஏதாவது ஒரு சலவாத் நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரில் ஓதினால், அதன் பின்பு சும்மா கால அவன் அடுத்தது ஓத வேண்டியது அல்லாஹும்ம குஃபினி பி ஹலாலிக்க அன் ஹராமிக் வா அஹினினி பி ஃபல்லிக்க அம்மன் சிவாக். இந்த ஒரு திக்ரை அந்த இடத்திலிருந்து அவன் 7 தடவை ஓதட்டும். அப்படி அவன் ஓதினால் அடுத்த jumma வரைக்கும் அல்லாஹு தாலா அவனுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுப்பான், அவனுக்கு பரக்கத்தை ஏற்படுத்துவான். அவனுக்கு அல்லாஹு தாலா இடைஞ்சலிலிருந்தும் அவனுக்கு சிரமங்களிலிருந்தும் ஒரு காவலாக இருப்பான். பணத்துடைய விஷயத்தில் அடுத்த ஜுமாவிற்குள் அல்லாஹு தாலா ஒரு உயர்வை ஏற்படுத்தி கொடுப்பான். அதாவது அவனுக்கு இருக்கக்கூடிய கடன்களை அல்லாஹு தாலா அடைப்பதற்குள்ள வழிகளை ஏற்படுத்தி கொடுப்பான். அப்போது இந்த வெள்ளிக்கிழமையில நான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய சில விஷயங்களை உங்களிடத்தில் நான் ஞாபகப்படுத்தினேன்.
வெள்ளிக்கிழமையில.
ஹிஜாபத்து கிடைக்கக்கூடிய 12 நேரங்கள் உண்டு. இறைவன் நமது துவாவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரம். அதனாலேயே மகான்கள் கூறுகிறாங்க, அசருக்கு பின்னுள்ள நேரத்திற்கு நீங்க அதிக முக்கியத்துவம் கொடுங்கள் என்று. அதாவது அசருக்கு பிறகு மகரிப்புடைய பாங்குக்கு முன்னதாக உள்ள நேரம், அந்த நேரத்துக்கு எதிர்பார்த்து இருங்கள், அந்த நேரத்துக்கு முக்கியத்துவம் சிறப்பும் கொடுங்கள் என்று. அந்த நேரம் என்பது துவாவுக்கு ஹிஜாபத்து உள்ள நேரம் என்று அவங்க எடுத்து சொல்லியிருக்காங்க. அதனாலேயே சூரியன் மறைவதற்கு முன்னதாக அந்த நேரத்தில் இந்த துவா திக்ருகள் எல்லாமே வழக்கமாக ஓதுவதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள் இந்த ஒரு வெள்ளிக்கிழமையில். அல்லாஹு தாலா தௌஃபீக் புரிவானாக. இந்த ஒரு நாள் மூலமாக, புனித நாளின் மூலமாகவும், நாம் ஓதக்கூடிய திக்ருன் மூலமாகவும் நமது வேதனைகள், நமது சுமைகள், நமது சிரமங்கள் எல்லாவற்றையும் ரப்பு போக்குவானாக, நமக்கு வெற்றி தருவானாக இன்ஷா அல்லாஹ். மறுபடியும் சந்திப்போம் வேறொரு வீடியோவில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.